தொடக்க ஆட்டர்களாக ஆட்டக்காரர்களாக ஆப்தீன் மற்றும் ஸ்ரீராம்.
ஆஃப் ஸ்டம்பிலே ஒரு பலமான அடி, யாசருக்கு நெஞ்சிலே ஒரு இடி.
அடித்து ஆடி உள்ளார். ஆறு ரன்கள் காம்பவுண்டை தாண்டி விட்டது. அருமையான ஷாட் ஸ்ரீராமின். அவுட். எல்பிடபிள்யூ என்ற முறையில் ஆப்தீன் பாயை அவுட் ஆகி வெளியேற்றுகிறார் ஷேக் பாய்.
ஆமா ஆமா ஆமா.
அளவு கூடுதலாக வீசப்பட்ட பந்து, மட்டையாளரை அடிக்க தூண்டிய பந்து, அடித்தே ஆடுகிறார் மட்டையாளர். கவர் திசையில் ஆறு ரன்களை பெற்றுக் கொடுக்கிறது. அளவு குறைவாக வீசப்பட்ட பந்து கட் செய்கிறார். அங்கே ஃபீல்டர் இருப்பது போல் கையை காட்டுகிறார் அணித்தலைவர் யாசர். அங்கே ஆள் இல்லை. இத்தனை நேரம் சந்தோஷமாக இருந்த யாசர் சற்று சற்று பதட்டத்தோடு காணப்படுகிறார். ஒரு சிக்ஸர் ஒரு போர் போயிருக்கிறது. அருமையான அடி. ஆனால் எதிரணி தலைவர் யாசரிடம் சென்றது. வாழ்க்கையிலேயே முதல் கேட்சாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
ஒரு நல்லதொரு முயற்சி. அளவு கூடுதலாக வீசப்பட்ட பந்து மிட் விக்கெட் திசையில் ஓங்கி அடித்து ஆறு ரன்களை பெறுகிறார். போன முறை ஒரு அதிர்ஷ்ட சிக்ஸ் என்று சொல்ல முடியும். ஆனால் இந்த முறை மிக நேர்த்தியாக அடித்திருக்கிறார். ஆறு சிக்ஸ் ஆறாக செல்கிறது.
அண்ணா பறக்குது. மூன்றாவது சிக்ஸர், ஹாட்ரிக் சிக்ஸர்,
ஆஃப் ஸ்டம்புக்கு வெளியே சென்ற பந்து எக்ஸ்ட்ரா கவர் திசையில் ஓங்கி அடித்து நான்கு ரன்களை பெறுகிறார். அணியின் எண்ணிக்கை எழுபத்தி நான்கு. இரண்டு விக்கெட் இழப்பிற்கு ஒன்பது ஓவர்கள் நிறைவு பெற்ற நிலையில்
கேட்ச். தனது நான்காவது சிக்ஸரை அடிக்க முயற்சித்தார் ஸ்ரீராம். கேட்ச் என்ற முறையில் பவுண்டரி லைனில் அவுட் ஆகி வெளியேறுகிறார். இத்துடன் அருமையான முறையில் அடித்துள்ளார். நான்கு ரன்களை பெறுகிறார். ஆரூன் கிண்டுவதில் வல்லவர். அல்வா போல்டு. அருமையான முறையில் விக்கெட்டை இழக்கிறார் ஆரோன். விக்னேஷ் வீசிய பந்தை இன்சைட் எட்ஜ் என்ற முறையில் போல்டாகி வெளியேறுகிறார். பார்ப்போம். அடித்தாடி உள்ளார். சிக்ஸர் சிக்ஸ். இந்த டோர்னமெண்ட் நான்கு ரன்கள் ஆஃப் திசையில் தட்டிவிட்டு நான்கு ரன்களை பெறுகிறார். இத்துடன் அதிரடி ஆட்டம் ஸ்டேடியத்தை தாண்டி விட்டது. இவர் அடிக்கும் அதிரடி சிக்ஸர், அவருடைய சிக்ஸரை அவர் பீட்டன் செய்து விட்டார். ஆட்டக்காரர். அடே அப்பா, பந்து காணும் அம்பு. அடே அப்பா, சிங்கிள் அடிப்பது போல் அடிக்கிறார் சிக்ஸரை. அருமையான முறையில் அடித்துள்ளார். ஆறு ரன்கள். அடே அப்பா, அவுட். காட் பிஹைண்ட் என்ற முறையில் அருண்குமார் தனது விக்கெட்டை இழக்கிறார். லெக் திசையில் தட்டிவிட்டு லெக் ஸ்லிப்பை தட்டிவிட்டு நான்கு ரன்களை பெறுகிறார் சித்திக். இவர் ஒரு ரப்பர் பந்து புகழ். லெக் ஸ்லிப்பில் தட்டிவிட்டு நான்கு ரன்கள். ஃபீல்டர் இல்லாததால் நான்கு ரன்களை பெறுகிறார். அடித்துள்ளார். ஆறா என்று பார்ப்போம். அடித்துள்ளார். ஆறா என்று பார்ப்போம். காம்பவுண்டை தாண்டி விட்டது. அருமையான பேட்டிங். கேட்ச். எதிர்பாராத முறையில் விக்கெட்டை இழக்கிறார் விக்னேஷ். ஃபுல் டாஸ் என்ற முறையில் வீசிய பந்தை நான்காக மாற்றுகிறார் ஜெகன். இத்துடன் அணி அருமையான முறையில் அடித்துள்ளார். நான்கு ரன்களை பெறுகிறார் ஜெகன் சாச்சா. அருமையான முறையில் நான்கு ரன்களை தட்டி விடுகிறார். அருமையான முறையில் வீசிய பந்து நான்கு ரன்களை பெறுவாரா என்று பார்ப்போம். நான்கு ரன்கள் அடித்து ஆடுகிறார். விக்கெட் இழக்கிறார். விக்கெட்டை பிடித்தவர் தாவூத். நான்கு ரன்கள். ஸ்ட்ரைக் டிரைவ் என்ற முறையில் நான்கு ரன்களை அடிக்கிறார். யாசர்.
டக்கில் போனா என்ன செய்வாரு? அப்படி உட்காந்துருவாங்க.
என்ற முறையில்.
முறையில் அல்வா பாலை போட்டு தூக்குகிறார் டாக்டரை. முதல் பந்திலே டக்காய் பேச்சு முத்து அல்வா பாலை போட்டு தூக்கிவிட்டார் டாக்டரை. டாக்டர் ஒரு அதிரடி ஆட்டக்காரர். ஏழு ஓவரின் முடிவில் அணியின் எண்ணிக்கை அறுபத்தொன்னு. வெற்றி வாய்ப்புக்கு அதிகமான சான்ஸ்கள் இருக்கின்றன. முயற்சிப்பார்களா என்று பார்ப்போம். லெக் திசையில் வைடாக வீசிய பந்தை நான்காக மாற்றுகிறார். அருமையான ஷாட் இம்ரான் தனது இரண்டாவது ஓவரை. நான்கு ரன்கள் ஃபீல்டரால் மிஸ் செய்யப்படுகிறது. அரி அடிக்கும் நான்கு ரன்கள். கீப்பர் பக்கத்தில் இருந்ததனால் அங்கு நான்கு ரன்கள் பெறப்படுகின்றது. எக்ஸ்ட்ரா என்ற முறையில் நான்கு.
நிக்க மாட்டான மச்சான். இல்ல இல்ல, அங்க மெயின் அங்கங்க போஸ்ட்ல பாக்ஸர் போட்டுப்பான்ல. அவுட்டு.
ஆர்டி அவர்கள் சிறந்த நல்ல முறையில் ஃபீல்ட் செய்யப்பட்டிருக்கிறது. ரன் அவுட் ஆகும் வாய்ப்பு, ரன் அவுட்.
இங்கேயே உட்காந்து மாறி மாறி இறங்கு.
அணி மிகச்சிறந்த ஒரு இந்த முறை ஸ்கைஎக்ஸ் அணி பிளேயர் இம்ரான் அவர்கள் வசாமுக்கு பதினேழு முனையிலிருந்து வீசுகிறார். டாக்டர் அவர்கள் தனது அணியை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்ல பல்வேறு முனைகளிலும் முயற்சி செய்து வருகிறார். கை கூடுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
கேட்ச் இம்ரான் கேட்ச பிடிச்சி டான்ஸ் ஆனது பத்தியா என்ன? இப்படி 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 பண்ற கே கைக்கு வந்து கேட்ச் தான்.
வா தம்பி. முடியாது, ஆட முடியாது.
அணித்தலைவர் இம்ரான் அவர்கள் மிக நேர்த்தியாக தனது அனுபவத்தின் மூலம் அல்வா பந்தாக வீசிய பந்து ஒரு ரன்கள் மட்டுமே அவன் பெற முடிகிறது. புதிய மட்டையாளர் ஷேக் அவர்கள் இதுவரை பந்துகள் ஏதும் சந்திக்காத நிலையில் தனது முதலாவது பந்தை சந்திக்கிறார். இம்ரான் அவர்களின் பந்தினை சந்திக்க இருக்கிறார். இம்முறை இம்ரான் அவர்கள் பவிலியன் முனையிலிருந்து ஷேக் அவர்களுக்கு இருபத்தி மூன்று பந்துகளில் முப்பத்தி நான்கு ரன்களை பெற்றார்.
போலிங் போட்டோ எடுங்க, போட்டோ எடுங்க.
எஸ்டிசி லெவன் அணியினர் தனது முதல் வெற்றியை பெறுவார்கள்.
நான் சொல்லவும் செய்யறேன், அல்வா போடுறான் கவனமாக இருக்கிற காலில் வாங்குறது.
ஒரு ஒரு அவார்டு நீ நிக்கிற.
கேட்ச் பாப்பா.
பதினெட்டு பந்துகளில் இருபத்தி எட்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி. மூன்று ரன்
பார்த்து அடிக்கணும், அது ஒண்ணு காரணம் சொல்லக்கூடாது. அருமையான முறையில் அடித்துள்ளார். நான்காவது அந்த அடிச்சுட்டாரு. சிக்ஸ் ஆன் பார்ப்போம், யாரும் ஃபீல்டர் இல்லை. இரண்டு ரன்களுக்கு நான்கு ரன்கள். சிங்க குட்டி தங்க கட்டி அருமையான முறையில் ட்ரிக்ஸ காட்டி அடிக்கிறார். நான்கு ரன்கள். அல்மி பாய் மேன் ஆஃப் the match உரிமையாயிரும் போல தெரியுது. அடித்து ஆடுகிறார், ஆடுகிறார். நான்கு ரன்கள் வெற்றி. அருமையான முறையில் அல்பி பொறுப்புடன் விளையாடி நான்கு போர்களை அடித்து டீமுக்கு வெற்றியை எடுத்துக் கொடுத்துள்ள ஒரு சீனியர் பிளேயர். வாழ்த்துக்கள்.
ஸ்கைமெக்ஸ் மற்றும் எஸ்டிசி ஆட்ட நாயகனாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். எஸ்டிசி அணியின் விக்னேஷ் ஆட்ட நாயகனாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஏழு பந்துகளில் பதினான்கு ரன்கள் மற்றும் மூன்று ஓவர்கள் பந்து வீசி பதினைந்து ரன்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார்.